This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, mobile based part-time job தான் இது. இந்த பிக்சரில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வந்து WhatsApp பண்ணுங்கள். அதாவது உங்கள் name and then qualification message பண்ணீங்க அப்படின்னா கம்பெனி சர்க்கிள் வந்து உங்களுக்கு ரிப்ளை வரும். விருப்பம் இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா சியா விதைகள். சியா விதைகள்ங்கிறது நிறைய பேத்துக்கு தெரியும், சரிங்களா? சரி, இந்த சியா விதைகள் வந்து நம்ம எப்படிலாம் எடுத்துக்கலாம், எப்படி எடுத்துக்கிறதுனால நம்ம உடம்புக்கு வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம், சரிங்களா? தினமும் பார்த்திங்கன்னா இரவில் வந்து சியா விதைகளுடன், ஓகேங்களா, அதோட கொஞ்சம் பால் சேர்த்து குடித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து என்னென்ன நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்கலாம். சியா விதைகளில் பார்த்திங்கன்னா நார்ச்சத்து, புரதம், ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள், விட்டமின்கள், தாதுக்கள் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து நிறையவே இருக்கும். இதை சூப்பர் ஃபுட்டுன்னே நம்ம சொல்லலாம். மேலும் வந்து இந்த சியா விதைகளை வந்து வெது வெதுப்பான பாலில் கலந்து அருந்தணும் அப்படின்னா நம்ம உடம்புக்கு வந்து ஏராளமான நன்மைகள் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரி, அப்படி என்னென்ன நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒன் பை ஒன்னாக நம்ம தெளிவாக பார்க்கலாம். நம்ம அன்றாட வாழ்வில் வந்து நம்ம சூப்பர் ஃபுட்டுங்கிறது நம்ம கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதெல்லாம் வந்து நம்ம உடம்புக்கு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையுமே நம்ம அதிலிருந்தே நம்ம எடுத்துக்க முடியும். சரி, சூப்பர் ஃபுட்னா என்ன? நம்ம ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்திற்கும் உதவும் உணவுப் பொருட்களையே நம்ம சூப்பர் ஃபுட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதுலேயும் பார்த்திங்கன்னா இந்த சியா விதைகள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரபலமடைந்த ஒரு உணவுப் பொருள்னே சொல்லலாம், சரிங்களா? இந்த சியா விதைகளில் பார்த்திங்கன்னா நார்ச்சத்து, புரதம், ஒமேகா த்ரீ, இந்த கொழுப்பு அமிலங்கள், விட்டமின்கள், தாதுக்கள் அதிகமாக இருக்கிறதுனாலேயே இதை வந்து சூப்பர் ஃபுட்டுங்கிறது நம்ம சொல்லுவோம். இந்த சியா விதைகளை பார்த்திங்கன்னா வெது வெதுப்பான பாலில் கலந்து அருந்தணும் அப்படின்னா எண்ணற்ற ஆரோக்கிய நன்மைகளை வந்து நம்மளுக்கு வழங்கக்கூடும். இதுலேயும் பார்த்திங்கன்னா நன்றாக தூங்க தூங்குறத கூட இது வந்து உதவி செய்யும். பல ஆரோக்கிய நன்மைகளை கொண்டுள்ளது. செரிமான ஆரோக்கியம், எலும்புகள் ஆரோக்கியத்தை அதிகரிப்பதிலிருந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்துவது வரை சியா விதைகளை எண்ணற்ற ஆரோக்கிய நன்மைகள் நம்மளுக்கு வந்து வழங்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரி, அதில் ஃபஸ்ட்டு என்னங்கிறத வந்து நம்ம இதில் வந்து தெளிவாக பார்க்கலாம். செரிமான ஆரோக்கியத்தை அதிகரிக்கிறதுக்கு இது முடிஞ்ச அளவுக்கு வந்து இது முயற்சி செய்யும். அதுலேயும் பார்த்திங்கன்னா இந்த ஊற வச்ச சியா விதைகளை வந்து அதிகம் கரையக்கூடிய நார்ச்சத்து காரணமாக இயற்கையில் ஜெலட்டினஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, சரிங்களா? அது தூங்க செல்வதற்கு முன் பாலில் ஊற வைத்து சியா விதைகளை சேர்த்து உட்கொள்வதனால் சீரான குடல் இயக்கத்தை ஏற்படுத்துவதன் மூலம் செரிமான அமைப்பை சீராக்கி மலச்சிக்கலை தடுக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து உதவி செய்யும். இது வந்து உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது முடிஞ்ச அளவுக்கு வந்து இது முயற்சி செய்யும், சரிங்களா? அதே பார்த்தீங்கன்னா இரவில் கூட ஆரோக்கியமான வளர்சிதை மாற்றத்தையும் நம்மளுக்கு வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரி, அடுத்தது பார்ப்போம். செகண்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து எடை மேலாண்மைக்கு உதவுகிறது. சூடான பாலில் ஊற வைத்த சியா விதைகளை உட்கொள்வதன் மூலம் எடையை குறைக்க முயற்சி செய்பவர்களுக்கு உதவியாக இருக்கும். இதிலுள்ள நார்ச்சத்து மற்றும் புரதம் இரவு நேர பசியை கட்டுப்படுத்துவதை மேம்படுத்துகிறது. இரவு முழுவதும் உங்களை திருப்தியாக வைத்துக்கொள்ள இது வந்து உதவி செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது சிற்றுண்டிகளை சாப்பிடுவதை தவிர்க்க உதவும். சியா விதைகளை வந்து தண்ணீரில் ஊற வச்சு வெறும் வயிற்றில் கூட நம்ம குடிக்கலாம். இந்த காலை உணவிலிருந்து பழங்களுடன் கூட நம்ம சேர்த்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்ப்போம். தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்துகிறது. சியா விதைகள் வந்து ட்ரிப்டோபான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமிலம் இருக்குது, அமினோ அமிலம், சரிங்களா. இது வந்து செரோடோனின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. அது வந்து ஹார்மோன்களை சீராக்கி தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்துவதற்கு உதவி செய்யும். மேலும் வந்து நீங்கள் வந்து சியா விதைகளை வந்து சூடான பாலுடன் உட்கொள்ளும் பொழுது இது நரம்பு மண்டலத்தை தூண்டி உங்கள் உடலை ஆழ்ந்த தூக்கத்திற்கு தயார்படுத்த உதவுகிறது. இது ஆரோக்கிய பானத்தை தொடர்ந்து தருவதால் உங்களுக்கு நன்றாக தூக்கம் வருவதற்கு கூட உதவி செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்ப்போம். எலும்புகள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துகிறது. சியா விதைகளை சூடான பாலில் சேர்த்து அருந்துவதன் மூலம் நம் உடலுக்கு தேவையான கால்சியம், விட்டமின் டி மற்றும் புரதம் கிடைக்கிறது. இது வலுவான எலும்புகள் மற்றும் பற்களுக்கு முக்கியத்துவம் வகிக்கிறது. மேலும் இதில் உள்ள மெக்னீசியம் பார்த்தீங்கன்னா பாஸ்பரஸ் மற்றும் துத்தநாகம் போன்ற தாதுக்கள் எலும்புகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு உதவி செய்கிறது. சியா விதைகளில் காணப்படும் ஆக்சிஜனேற்றம் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்குமே நம்மளுக்கு வந்து ஒரு நோய் எதிர்ப்பு மண்டலமாக செயல்பட்டு ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை எதிர்த்து போராடவும் வந்து நம்மளுக்கு வந்து உதவி செய்யும். சியா விதைகள் நம்ம சாப்பிட்றதுனால முகப்பொலிவு தருவதற்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா. நார்மலாக ட்ரை ஸ்கின்னாக இருக்கிறவங்களுக்கு தாராளமாக இது யூஸ் பண்ணிக்கலாம். இது யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியே சொல்லியிருக்காங்க. அண்டு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. சரிங்களா. சியா விதைகள் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் வந்து ஒரு வளமான மூலமாகவே இருக்கிறது. இது உங்களை இதயத்திற்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடிய அளவில் தான் இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ஆரோக்கியமான கொழுப்பு கெட்ட கொழுப்பை குறைக்கவும் வீக்கத்தை குறைக்கவும் உங்கள் இருதய அமைப்பை மேம்படுத்தவும் உதவுகிறது. தினமும் வந்து தூங்க செல்வதற்கு முன் ஊற வைத்த சியா விதைகள் கலந்த பானத்தை உட்கொள்வதால் சிறந்த இரத்த அழுத்தத்தை சீராக்க உதவுகிறது. உங்கள் இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கவும் இது வந்து உதவி செய்யும் சொல்லியிருக்காங்க. நார்மலாக நினைக்கிறோம், ஓகேங்களா, சின்னதாக இருக்கும் இந்த சியா விதைகள் நம்ம சாப்பிட்றதுனால, ஓகேங்களா, இதில் தண்ணியில் கலந்தும் நம்ம சாப்பிடலாம், அண்ட் then பாலில் கலந்தும் சாப்பிடலாம். சாப்பிட்டாலும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸுங்கிறது இதில் வந்து நிறையவே கிடைக்கும். சரிங்களா. ஏன்னா இதில் வந்து ஏகாரமான இதில் வந்து ஏராளமான நார்ச்சத்து, புரதம், ஒமேகா த்ரீ, இது கொழுப்பு அமிலங்கள் எல்லாமே அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். யூஸ் பண்ணுறதுனால நமக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா. இது விருப்பம் இருந்தால் மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஓகேவா? Thank you.